Let the world hear his word.
செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். பிரசங்கி பத்தாவது அதிகாரம் முதல் வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாவது ஆண்டு ஜூலை மாதம் பாபி லீச் என்பவர் நயாகரா நீர்வீழ்ச்சியில் சாகசம் செய்தவர். அதற்காக அவர் பிரத்யேகமாக ஒரு இரும்பு ட்ரம்மை தயார் செய்தார். அதில் இருந்து கொண்டு நயாகரா நீர்வீழ்ச்சியில் குதித்தார். அது மிகவும் ஆபத்தான சாகச நிகழ்ச்சி என்பதால் மிகவும் கவனமாக பல ஆயத்த ஏற்பாடுகளை செய்தார். வெற்றிகரமாக கீழே வந்துவிட்டார். அதில் அவருக்கு சில காயங்கள் ஏற்பட்டாலும் உயிர் பிழைத்துக் கொண்டார். அந்த சாகச நிகழ்ச்சியின் வெற்றிக்காக அவருக்கு ஏராளமான பணம் கிடைத்தது. தான் பெற்ற வெற்றியை குறித்து பல இடங்களில் பேசி வந்தார். சில ஆண்டுகள் கழித்து நியூசிலாந்தில் ஒரு வீதி வழியாக அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது கீழே கிடந்த ஆரஞ்சு தோலை பார்க்காமல் அதை மிதித்ததால் பாபி லீச் கீழே விழுந்தார். அவருடைய காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அதை சரி செய்வதற்காக காலில் ஆபரேஷன் நடந்தது. அந்த இடத்தில் தொற்று ஏற்பட்டதால் கால் வெட்டி எடுக்கப்பட்டது. பின்பு மரித்தும் போனார். ஆபத்துகள் நிறைந்த நயாகரா நீர்வீழ்ச்சியிலேயே பிழைத்து கொண்டவர் சாதாரண ஆரஞ்சு பழத்தோலில் வழுக்கி விழுந்து இறந்து போனார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாம் பெற்ற வெற்றிகள் நமக்கு அதிக தன்னம்பிக்கையை கொடுத்து விடுகிறது. ஆகவே அலட்சிய போக்கு ஏற்பட்டு விடுகிறது. இந்த அலட்சியங்களால் சிறிய காரியங்கள் கூட மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி விடுகிறது. சிம்சோன் என்ற மாவீரனை பெலிஸ்தரால் அசைக்கவே முடியவில்லை. பெலிஸ்தர்கள் சிம்சோனை பிடிக்க புது கயிர்களால் அவனை கட்டினார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆவி அவர் மேல் பலமாய் இறங்கினதால் அவரை கட்டியிருந்த கயிர்கள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அறுந்து போயிற்று. உடனே சிம்சோன் கழுதையின் பச்சை தாடை எலும்பை எடுத்து அதனாலே ஆயிரம் பெலிஸ்தரை கொன்று போட்டார். பெலிஸ்தரால் சிம்சோனை பிடிக்க முடியவில்லை. சிம்சோனுக்கு தன் மீது மிக பெரிய நம்பிக்கை வந்துவிட்டது. தன்னை யாராலும் அசைக்க முடியாது என்று அவர் நினைத்து விட்டார். ஒருமுறை சாதாரண பெண்ணாகிய தெலீலாளிடம் போய் தன் பலத்தின் ரகசியத்தை எல்லாம் வெளிப்படுத்தினார். தன் இருதயத்தை எல்லாம் அவளிடம் வெளிப்படுத்தியதால் அவள் அதை பெலிஸ்தரிடம் தெரிவித்தாள். அவர்கள் மிக சுலபமாக சிம்சோனை பிடித்து சென்று விட்டார்கள். வழக்கம் போல இம்முறையும் ஓடிப்போய் விடலாம் என்று நினைத்தார். ஆனால் முடியவில்லை. பெலிஸ்தர் அவருடைய கண்களை குருடாக்கி விட்டனர். பெலிஸ்தருக்கு சவாலாக விளங்கிய மாவீரன் சிம்சோன் ஒரு பெண்ணாலே மடிந்து போனார். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் பெறும் வெற்றிகள் அவர்களுக்கு அதிக தன்னம்பிக்கை கொடுப்பதால் சாதாரண விஷயங்களில் அவர்களுக்கு அலட்சியம் வந்து விடுகிறது. எனவே அற்பமான விஷயங்களில் தோற்று போய் விடுகின்றனர். செத்த ஈக்கள் பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். ஆகவே தேவன் எல்லா விஷயங்களிலும் நாம் ஞானமாய் நடக்க நமக்கு உதவி செய்வாராக. God bless you. Have a godly day.